ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவியிடையே அந்யூன்யத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் உரியேற்றப்பட்ட மோகன வசிய விபூதி. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த விபூதி என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டீங்க, இப்போ கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் இல்லாமல் சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது, அதிகப்படியான கருத்து வேறுபாடுகள் வருது, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து அவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு வீட்டுக்குள்ளே ஒரே சண்டையாக இருக்குது, இல்லை வேறு எதனாவது ஒரு விஷயத்தில் இருக்காங்க இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் கணவனோ அல்லது மனைவியோ இந்த விபூதியை முறையாக பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதீத மாற்றத்தை கண்கூடவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த மோகன மூலிகை விபூதி இது. சரி, இது எப்படி செய்யணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து முறையாக செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாளன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே, சரிங்களா, காலையில் இந்த மாதிரி சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய மூலிகைகள்லாம் வந்து முறையாக சாபம் போக்கி எடுத்துக்கணும். என்னென்ன மூலிகைன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் முதல்ல பொண்ணு ஊமத்தை, வெண்ணு ஊமத்தை, கோரைக்கிழங்கு, மருள் ஊமத்தை, ஆலமர விழுது, நன்னாரி, கிராம்பு, மல்லிகை மொட்டு, இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சாபம் போக்கி நீங்கள் முறையாக எடுத்து பத்திரமா சுத்தி பண்ணி இதை நீங்கள் வச்சுக்கணும். சுத்தி பண்ணி வைத்துக்கிட்டு இது கூடயே வந்து நீங்கள் சிறிதளவு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வில்வ விதை இருக்கு இல்லைங்களா, வில்வ விதையுமே, அதுக்கப்புறம் எட்டி விதை இருக்கு இல்லைங்களா, எட்டி விதை, அதுக்கப்புறம் அழிஞ்சி விதை, இந்த மூன்றையும் வந்து சேர்த்து நீங்கள் முறையாக குளித்தைலம் இறக்கிருக்கணும். அது வந்து எப்படி இறக்கணும் இதுக்கு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி அதை பார்த்து நீங்கள் முறையாக வந்து குளித்தைலம் இறக்கிட்டு அந்த குளித்தைலத்து கூட நீங்கள் இந்த இதில் இதை சேகரித்து வச்சுருக்கீங்களா, இதை வந்து முறையாக சூரணம் பண்ணி இந்த சூரணத்தை நீங்கள் அது கூட வந்து நல்லா கலந்து வச்சுக்கிறீங்க. கலந்து வச்சுக்கிட்டு சுத்தமான பசுஞ்சான விபூதி, சரிங்களா, சுத்தமான பசுஞ்சான விபூதி வந்து ஒரு சில நாட்டு மருந்து கடைகளே விற்பாங்க, நீங்கள் காசு கொடுத்தே வாங்கிக்கலாம். அந்த மாதிரி சுத்தமான பசுஞ்சான விபூதி வாங்கி அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த இதை வந்து உள்ளுக்குள்ளே ஊற்றிடணும். இந்த இதை வந்து உள்ளுக்குள்ளே ஊற்றிட்டு இது கூடயே வந்து 5 விதமான வாசனை திரவியங்கள் அதுவும் நல்லா சேர்த்துக்கணும். அதுவும் நல்லா சேர்த்துக்கிட்டு வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி இதை வந்து நல்லா கழுவத்தில் வச்சு நல்லா இடித்து நல்லா வந்து ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிற மாதிரி நல்லா வந்து இது பண்ணிக்கணும். சரிங்களா? கழுவத்தில் வச்சு நல்லா இடித்து மீண்டும் வந்து இதை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்து நீங்கள் முறையாக இதை வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கிறீங்க. பத்திரமா வச்சுட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரிச்சுக்கிறீங்க. சரிங்களா? தலவாழை இலை விரித்து நீங்கள் முறையாக அதற்கு மேலே வந்துட்டு இந்த விபூதி கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. எந்திரத்தை வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு காராம்பசு நெய் தீபம், சரிங்களா? காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு முறையாக இதை சுற்றி வந்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைன்னா அந்த விழுதை வந்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் கட் பண்ணி ஓரளவுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு முக்கோண வடிவில் அதை வந்து நீங்கள் வச்சிடணும், சரிங்களா? 3 துண்டாக வெட்டி முக்கோண வடிவில் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு முறையாக இதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். படையலெல்லாம் போட்டு இதுக்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ரூபா உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி இதை வந்து சுற்றி உடச்சி போட்டு எடுத்து போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதாவது வந்துட்டு அந்த மோகினி உரு ஏற்றப்பட்ட அந்த விபூதி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் முறையாக எடுத்து சேகரிச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ அல்லது மனைவியோ நீங்கள் தினமும் நெத்தியில் இட்டுட்டு வரலாம். அப்படின்னு நீங்கள் சிறிதளவு வந்துட்டு நீங்கள் இப்போ குளிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, குளிக்கிற தண்ணியில் போட்டுட்டு குளிச்சுட்டு வரலாம் அந்த தண்ணியில். இல்லைன்னா உங்களுடைய கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ இதை வந்துட்டு நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தலாம். அதாவது வந்துட்டு அவங்க வந்து தூங்கிட்டு இருக்கிறப்போ முழிச்சிட்டு இருக்கிறப்போ அவங்க மேலே வந்துட்டு தூவி விடலாம், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான மாற்றம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது கூட சிறிதளவு வந்து கொம்புத்தேன் சேர்த்து இதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உச்சந்தலையிலையோ அப்படின்னா நெத்திலையோ நீங்கள் வச்சுட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதீத மாற்றங்கள் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், சரிங்களா? உச்சந்தலையில் வைக்க வேணாம், ஏன்னா தலையில் வச்சிங்கன்னா முடி வந்து இதாகிக்கும். அதனால் உங்களுடைய நெத்தியில் நீங்கள் வச்சுக்கலாம், தப்பு இல்லை. நெத்தியில் வச்சுட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான மாற்றம், நல்ல ஒரு கணவன் மனைவியுடைய அந்யூன்யத்தை வந்து நீங்கள் ஆகிறது நீங்கள் கண்கூட பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.